வணக்கம், welcome to Tiruchendur Sundar. நான் உங்கள் கோட்டை சுந்தர். நான் வீடியோ எடுக்கும் பார்த்தீங்கன்னா மணி வந்து ஏழே முக்கால். வாங்க திருச்செந்தூர் முருகன் கோயில் பற்றின அப்டேட்ஸ் என்ன சொல்லி பார்ப்போம். நம்ம நேற்று சொன்ன மாதிரி தான் இன்னைக்கு வியாழக்கிழமை நல்ல கூட்டம், பொது தரிசனம் பட்டு விரிவசமும் சரியான கூட்டம். ஸோ சுற்றி உள்ள மாவட்டங்களா தரிசனம் பண்ணோம்னா கண்டிப்பான முறையில் வெயிட் பண்ணி தான் தரிசனம் பண்ணணும். எப்படி பார்த்தாலும் ஈவினிங் ஒரு அஞ்சு அஞ்சரை மணிக்கு மேலே வந்தீங்கன்னா தான் கூட்டம் குறைவாக இருக்கும் கோயிலில். இன்னைக்கான அப்டேட்ஸ் என்ன சொல்லி கேட்டிங்கன்னா, நாளைக்கு வெள்ளிக்கிழமை, நாளைக்கு ஓரளவுக்கு தான் கூட்டம் இருக்கும் கோயிலில். அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. இது போக தேவஸ்தான ரூம்ஸ் வந்து எங்க இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. தேவஸ்தான ரூம்ஸ் எங்க இருக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கோவிலுக்குள்ள கரெக்டாக ராஜகோபுரத்துக்கு இடதுபுறமா ஏடிஎம் சென்டர் இருக்கும். ஏடிஎம் சென்டர் தாண்டினோடனே பார்த்தீங்கன்னா வரிசை ஏடிஎம் சென்டர் தாண்டி கொஞ்சம் தான், அப்படியே கரெக்டாக ஒரு ஐம்பது மீட்டர் டிஸ்டன்ஸ்குள்ள தான் எல்லாமே. கரெக்டாக ஏடிஎம் சென்டர் தாண்டினோடனே பட் ரைட் சைடில் போனீங்கன்னா ரெண்டு பில்டிங் இருக்கும். அதான் வந்து தேவஸ்தான ரூம்ஸ் வந்து இந்த ஐநூறுரூவா ரூம், தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா ரூம்ஸ் நான் சொல்றேன். அது ஐநூற்றம்பது ரூபா ரூம்ஸ், ஐநூறுரூவா ரூம்ஸ் கிடையாது. அப்படியே இடதுபுறம் பார்த்தீங்கன்னா அந்த காட்டேஜஸ் இருக்கும். இது போக நம்ம சேனல்ல டெய்லி மழலை செல்வங்களான குழந்தைங்களோட பிறந்த தினத்தை வந்து டெய்லி வந்து நம்ம சேனல் வீடியோவில் பப்ளிஷ் பண்ணிட்டு இருக்கோம். உங்க குழந்தையோட பிறந்த தினம் நம்ம சேனல்ல வீடியோவில் வரணும்னா நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா, உங்க குழந்தையோட தெளிவான ஒரு போட்டோ, குழந்தையோட பேரு, குழந்தைக்கு என்னைக்கு பிறந்த நாள், அப்புறம் குழந்தைக்கு எத்தனாவது பிறந்த நாள், குழந்தையோட அம்மா அப்பா பேர், அப்புறம் எந்த ஒரு டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் வாட்ஸ்அப் நம்பர் வீடியோவில் போடுறேன். குழந்தையோட பிறந்த நாள் ஒரு மூணு நாளுக்கு முன்னாடி நான் சொன்ன டீட்டெயில்ஸ் எல்லாமே அனுப்பிச்சு வைங்க. அப்படின்னா தான் நம்ம சேனலில் வீடியோவில் பப்ளிஷ் பண்ண முடியும். இன்னைக்கான அப்டேட்ஸ் தான். இதே மாதிரி டெய்லி திருச்செந்தூர் முருகன் உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வரேன். எனக்கு ஒரு லைக் அப் போட்டுருங்க. ஆல்ரெடி நான் சொன்னதான், டெய்லி உணவு கொடுக்குறதுனால காலையில் பத்து டு பதினொன்று தான் வாட்ஸ்அப் வாய்ஸ் கால் அவைலபிள் இருப்பேன். காலையில் டென் டு லெவன் மட்டும் தான் வந்து வாட்ஸ்அப் வாய்ஸ் கால் அவைலபிள் இருப்பேன். என்ன சந்தேகம்னாலும் காலையில் பத்து டு பதினொன்றுக்குள்ள வாட்ஸ்அப் வாய்ஸ் காலில் கூப்பிடுங்க. ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாகிராம்லேயே எனக்கு மெசேஜ் பண்ணாதீங்க. நன்றி, வணக்கம்.